காவியம் பாடவா காதலே.
அம்மா, அம்மா, எம்மா.
என்ன மாணிக்கம்? வா சில்பா, வா. என்ன திடீர்னு வந்திருக்க?
அம்மா, இவங்கள நான் தான்மா கூட்டிட்டு வந்தேன்.
நீ என்ன கூட்டிட்டு வந்தியா? எதுக்கு மாணிக்கம்?
அம்மா, வீட்டுல வேலை செய்யறதுக்கு தான்மா.
வீட்ல வேலை செய்யறதுக்கா? நான் கேட்டேனாக்கா உன்னைய, உன்கிட்ட என்ன சொன்ன மாணிக்கம்?
அம்மா, நீங்க சொன்னீங்கம்மா. ஆனா குழந்தைய நேத்து கூட போய் வேலை செய்யன்னு சொல்லியிருக்கீங்க. அவளால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு சொல்றாம்மா. அது மட்டும் இல்ல, அவளுக்கு எதுவுமே கொடுக்கவும் மாட்டீங்களா? அவளே எழுந்து வந்துதான் ஜூஸ் போட்டு குடிக்கணும்னு வேற சொல்லியிருக்கீங்க. அவ மாசமா இருக்காம்மா, அவளால ஒண்ணும் செய்ய முடியலம்மா. உங்களுக்கும் வேற வயசாயிட்டு உங்களாலயும் ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்றீங்க. அதனாலதான் ஷில்பாக்காவை வீட்டு வேலை செய்யறதுக்காக கூட்டிட்டு வந்திருக்கேன். இவங்க கிட்ட என்ன வேலை செய்யணும்னு சொல்லுங்க, அவங்க செய்வாங்க.
ஓஹோ, அந்த அளவுக்கு ஆயிப்போச்சு. அப்போ என் பேச்சுக்கு மரியாதை இல்லாம போச்சு இந்த வீட்ல, அப்படிதானே மாணிக்கம்? உன் பொண்டாட்டி பேச்சுக்கு மட்டும்தான் மதிப்பு இருக்கு, அம்மாலாம் சும்மா ஆயிட்டேன்.
அம்மா, அப்படிலாம் இல்லம்மா. ஒண்ணு நீங்களே வேலை செய்யணும், இல்ல சரோஜா மட்டுமாவது செய்யணும், இல்லன்னா குழந்தை செய்யணும். யாராலையும் செய்ய முடியலன்னா என்னம்மா செய்யறது? வேலைக்கு ஆள் தான் வைக்க முடியும். அதனாலதான் இவங்களை கூட்டிட்டு வந்திருக்கேன். மெயினா குழந்தைக்கு அப்பப்போ ஜூஸ் போட்டு கொடுக்கணும். மெயினா அவளுக்கு என்ன வேணும்னு பார்த்து பார்த்து செய்யறதுக்கு ஒரு ஆள் தேவைப்படுதுமா. நீங்க செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. சரோஜாக்கு மட்டும் நீங்க செஞ்சீங்க. ஆனா என் பொண்டாட்டிக்கு செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டீங்க. அதனால உங்களையும் என்னால கஷ்டப்படுத்த முடியலம்மா. அதுக்குதான் இவங்களை வேலைக்கு வச்சிருக்கேன்.
என்னது, வேலைக்கு வச்சிட்டியா?
ஆமாமா, சம்பளம் எல்லாம் பேசி கூட்டிட்டு வந்தாச்சு. 2000 அட்வான்ஸும் கொடுத்தாச்சு.
என்னது, அட்வான்ஸ் கொடுத்திருக்கா? ஏ சிலுப்பா, அட்வான்ஸ் என் மவன்ட்ட திருப்பி கொடு. உனக்கு எங்க வீட்ல வேலை கிடையாது, வெளிய போ. ஏக்கா, கொடுத்த அட்வான்ஸ் எல்லாம் திருப்பி தர மாட்டேன். நான் வேலைக்கு சேர்ந்தாச்சு, அதனால அட்வான்ஸ் எல்லாம் திருப்பி தர மாட்டேன்க்கா. நானே 100 நாள் வேலை கிடைக்குமா இல்ல வேற ஏதாவது வேலை கிடைக்குமான்னு அலைஞ்சிட்டு இருந்தேன். தம்பி திடீர்னு வந்து வேலை இருக்குன்னு கூப்பிட்டாலும் ரொம்ப சந்தோஷமா கிளம்பி வந்தேன். நீங்க என்னடானா இப்படி சொல்றீங்க? தம்பி, அட்வான்ஸ் எல்லாம் திருப்பி தர முடியாது.
மா, அட்வான்ஸ் எல்லாம் திருப்பி தரமாட்டாங்களா? அப்புறம் வேஸ்டா போயிரும் காசு. ஒரு மாசம் அவங்க வேலை செய்யட்டுமா, எப்படி செய்யறாங்கன்னு பாத்துட்டு அவங்கள வேலை செய்ய வைக்கணுமா வேண்டாமான்னு அப்புறம் நானே யோசிச்சுக்கிறேன்.
இங்க பாரு மாணிக்கம், நம்ம வீட்டுக்குள்ள அடுத்த ஆள் வந்து சமைக்கிறது வேலை பார்க்கறது எனக்கு பிடிக்காது. தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளு, இது வேண்டாம். இவள முதல்ல வெளியே அனுப்பு, அட்வான்ஸ் காசை திருப்பி வாங்க பாரு.
மா, பச்சை கிளி மட்டும் முடியாதப்போ வேலைக்கு வச்சிடலாமா? நீங்க அதுக்கு ஓகே சொன்னீங்கல்ல?
மாணிக்கம், பச்சை கிளி வேற, இவ வேற. எக்கா, எதுக்கு அப்படி சொல்றீங்க? நானும் இந்த ஊர்க்காரி தானே. நானும் சரோஜா ஹோட்டல்ல வேலை பார்த்திருக்கேன். நல்ல சமைப்பேன், நல்ல வேலை பார்ப்பேன். சரோஜாட்ட வேணா கேளுங்க. எதுக்கு இப்படி என் பேர்ல நம்பிக்கை இல்லாம பேசுறீங்க?
நானும் இந்த ஊருக்காரிதான். இல்ல சிலுப்பா, எங்க வீட்டு பழக்க வழக்கம்லாம் உனக்கு தெரியாது. நாங்க எந்த மாதிரி சமைச்சு எந்த நேரத்துல சாப்பிடுவோம்னு உனக்கு தெரியாது. பச்சை கிளிக்குனா எல்லாம் தெரியும். அது மட்டும் இல்லாம அவன் மாட்டை பாத்துக்கிட்டு எதுக்குதான் இங்க வேலை பார்த்தா? எங்களுக்கு சமைச்சு போடலாம் நாங்க ஆள் வச்சதே கிடையாது. அடுப்பங்கரைக்குள்ள யாராலும் விட்டதும் கிடையாது. அம்மில அரைச்சுதான் கறி வைப்போம், ஆட்டுக்கல்ல அரைச்சுதான் இட்லி தோசை ஊத்துவோம். அதெல்லாம் உன்னால செய்ய முடியுமா?
அம்மா, அதெல்லாம் இந்த காலத்துல யாரும் அரைக்கவும் மாட்டாங்க, யாரும் செய்யவும் மாட்டாங்க. அதான் வீட்டுல மிக்சி கிரைண்டர் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணட்டும் அவங்க.
மாணிக்கம்,
அம்மா, குழந்தைக்கு டைமுக்கு ஜூஸ் போட்டு கொடுக்கணுமா? ஜூஸ் எப்படி போடுவாங்க? மிக்சியில தான் எல்லா ஜூஸும் போட்டு கொடுக்க முடியும். இதுக்கெல்லாம் நீங்க தடை போடாதீங்கம்மா. ஜூஸ் குழந்தைக்கு தேவைப்படுது. அவ இப்ப மாசமா இருக்காதனால மிக்சி யூஸ் பண்ணி தான் ஆகணும். அது மட்டும் இல்ல, இப்ப யாரும் அம்மி ஆட்டுக்கல்லாம் யூஸ் பண்றது இல்ல. மிக்சி கிரைண்டர் தான் வேலை செய்யறவங்களும் யூஸ் பண்றாங்கம்மா. நீங்க உங்க மருமகளை தான் இப்படி கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கீங்க. வேலைக்காரங்க எல்லாம் அந்த மாதிரி செய்யறதுக்கு கிடைக்க மாட்டாங்க. அதனால இவங்க எல்லாத்தையும் யூஸ் பண்ணுவாங்க. ஷில்பாக்கா,
என்ன தம்பி?
உள்ள சரோஜா இருப்பாங்க, அவங்க கிட்ட போய் என்ன வேலை செய்யணும்னு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீட்டுல எல்லா வேலையும் நீங்க தான்க்கா செய்யணும். அப்புறம் குழந்தைக்கு என்னெல்லாம் தேவைப்படுதோ அதெல்லாம் செஞ்சு கொடுத்து அவளையும் நல்லா பாத்துக்கணும். மாசமா இருக்காக்கா, நீங்க தான் கேர்ஃபுல்லா பாத்துக்கணும்.
சரி தம்பி, மாசம் பிறந்தா சம்பளம் மட்டும் போட்டுருங்க, நான் நல்லா பாத்துக்கிறேன்.
சரிக்கா, என்ன வேலை செய்யணும்னு சரோஜாட்ட போய் கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
மாணிக்கம், எனக்கு இது பிடிக்கல.
அம்மா, பிடிக்கலனாலும் ஒரு மாசம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கம்மா. அவங்களுக்கு காசு கொடுத்தாச்சு. அவங்க வேலை செய்யறத பார்த்துட்டு அப்புறம் வைக்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுக்கலாம்.
இன்னைக்கு உங்க அப்பா வரட்டும், இதுக்கு நான் ஒரு முடிவு கேட்டேன். ஹலோ செல்லம்மா, என்னாச்சு? ஒரு போன் கூட போட மாட்டேங்க. அங்க எந்த பிரச்சனையும் பண்றதே இல்லையோ? ஏன் எனக்கு இன்ஃபர்மேஷன் வரவே மாட்டேங்குது? ஷோ, இந்த பொம்பளை வேற இத்தனை நாளா போன் அடிக்கலையே, நம்மள மறந்துட்டோம்னு நினைச்சேன் நான் கூட. ஆனா கணக்கா போன் அடிச்சு எப்படி கேக்குது பாரு. என்னத்த சொல்ல இதுகிட்ட, நம்மதான் ஒண்ணுமே பண்றது இல்லையே அந்த வீட்டுல. செல்லம்மா, என்ன பேச்சே காணோம்? ராசத்தி அக்கா, நானே உங்களுக்கு போன் அடிச்சு ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். நல்ல வேலைக்கா நீங்களே போன் அடிச்சிட்டீங்க. அப்படியா, என்ன முக்கியமான விஷயம்? சொல்றவா அப்படியே போன் அடிச்சு சொல்ல வேண்டியதானே? இவ்வளவு நேரம் காத்துட்டு இருந்தா போல நான் போன் பண்ற வரைக்கும். இல்லக்கா, நான் பண்ணணும்னு நினைச்சிட்டே இருப்பேனா, பண்ண முடியாம வேற இல்லைன்னு யாராவது பக்கத்துல வந்து உட்கார்ந்து கதை விடுவாவே. யாராவதா அப்படின்னு அவ்வளவு கூட உட்கார்ந்து கதை தான் விட்டுட்டு இருக்கியோ? இல்லக்கா, மைனி தான் வருவாவே, ஏதாவது கதை பேசுவோமா அப்படியே இது மறந்துரும். சரி சொல்லு, என்ன முக்கியமான விஷயம்? ராசாத்தி அக்கா, அந்த குழந்தை இருக்கால்ல, அவ இப்போ மாசமா இருக்காக்கா. என்னது, குழந்தை மாசமா இருக்காளா? இத சொல்றதுக்கு உனக்கு வெக்கமா இல்ல? இதுக்கு அவனைய நான் அந்த வீட்டுக்கு அனுப்பி வச்சேன். ஏதாவது ஒண்ணு செய்வோம், அவளை விரட்டி விடுவான்னு நினைச்சிட்டு இருந்தேன். நீ என்னடானா மாசமா இருக்கான்னு என்கிட்ட சொல்லிட்டு இருக்கா? என்ன செல்லம்மா, ஜெயிலுக்கு போகணுமா? ஐயோ இல்லக்கா, நான் சொல்ல வர்றது முழுசா கேளுங்க. என்ன நான் இப்ப கேட்கணும்? அவளுக்கு வளகாப்பா? அந்த சரோஜாக்கு 3வது மாசமே வளகாப்பு செஞ்சாவளே, அந்த மாதிரி இவளுக்கு செய்ய போறாவளோ? ஒண்ணும் இல்லாம வந்தவளுக்கு தான் எல்லா நல்லதும் நடக்குது. என் பிள்ளைக்கு எல்லாம் இருந்தா ஒரு நல்லது நடக்க மாட்டேங்கி.
ராசாத்தி அக்கா, நான் சொல்றது முழுசா கேளுங்க. என்ன சொல்லுமா? அந்த குழந்தை மாசமா இருக்கான்னு கேள்விப்பட்டவனே மைனி அவளை பெட்டுல உட்கார வச்சு சமைச்சு போடணும்னு ஆசைப்பட்டிருக்காவ. நான் இங்க இருக்கிறதுனால சும்மா விடுவேனா? மைனிய நல்லா ஏத்தி விட்டுட்டேன்க்கா. இப்படி எல்லாம் செய்யாதங்க மைனி, ஒருத்திக்கு செஞ்சா உங்களை மதிக்காம போயிட்டா இவளுக்கு அப்படி செய்யாதீங்க. செஞ்சியல்னா இவ்வளவு மதிக்காம போயிருவா, ஒரு வேலையும் செய்ய மாட்டா, அப்புறம் நீங்க தான் காலத்துக்கு வேலை செய்யணும்னு சொன்னேனா? மைனி நான் சொன்னதை டப்புனு அப்படியே புரிஞ்சுக்கிட்டாவக்கா. உடனே அந்த குழந்தைகிட்ட போனாவ, இந்த வீட்டுல எல்லா வேலையும் நீ தான் செய்யணும், மாசமா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டாவ. அப்படியே சொல்லுமா, இப்ப அந்த குழந்தை தான் அங்க வேலை செய்யறாளோ? ஏக்கா, அந்த குழந்தை நல்ல காலத்திலே வேலை செய்ய மாட்டா, இப்போ மாசமா இருக்கா, அவ எப்படிக்கா வேலை செய்வா? மாமியார் மருமகளும் சண்டையை போட்டு மண்டையை உருட்டியாவ. என்ன சொல்ற செல்லம்மா? ஆமாக்கா, அவளை வேலை செய்ய சொல்லி மைனி சண்டை போடியாவ, மைனிய வேலை செய்ய சொல்லி அவள அவ புருஷனை சண்டை போடியாவ. வீட்டுல ஒரே தனமா பிரச்சனையாதான்க்கா இருக்கு, ஒரு நிம்மதி கிடையாது. இதுல அந்த சரோஜா நான் கைப்பிள்ளைய வச்சிருக்கேன், ஒரு வேலையும் செய்ய மாட்டேன், வேணா சமைச்சு மட்டும் தான் போடுவேன்னு சொல்லிட்டா போல. அதனால வீட்டு வேலையை அவளை பார்க்க வச்சே திரும்ப மைனி துடிக்காவ. அவ செய்யவே மாட்டேன்னு நடிக்காக்கா. தினமும் இதால வீட்டுல ஒரே பிரச்சனை தான். இன்னைக்கு கூட என்ன சண்டை வரப்போகுதுன்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கேன். ஏதாவது சண்டை வந்துச்சு உள்ள போந்து பெருசாக்கி விட்டுலாம்னு நினைச்சிட்டு இருக்கேன்க்கா. பெருசாக்கி சொல்லுமா, நல்லா பெருசாக்கி கிண்டி விடு. மாமியாரும் மருமகளும் சண்டையை போட்டு நாரி அந்த வீட்டை விட்டு எவ்வளவு ஒருத்தர் வெளியே போகணும். அப்பதான் நானும் என் பிள்ளைய அந்த வீட்டுக்குள்ள வர முடியும். என்னக்கா சொல்றீங்க, நீங்க வர போறீங்களா? ஆமா செல்லம்மா, என் பிள்ளை இப்ப என் வீட்டுலதான் இருக்கா. எனக்கு ஒரு விளங்காத மருமவ அமைஞ்சிருக்கான்ல, அவன் என் பிள்ளைய அடிச்சு துரத்திட்டான். என்னக்கா சொல்றியா, அடிச்சு துரத்திட்டானா? இது எப்ப நடந்துச்சு? அந்த பால் காய்ப்புக்கு என் புருஷனை போக கூடாதுன்னு சொல்லி நான் வச்சிருந்தேன். என் புருஷனா என்னை மீறி போயிட்டு வந்துட்டாரு. சரி, பாலை காய்ச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டாருல, என் வீட்டுல ஒழுங்கா இருக்க விட வேண்டியதானே அவரை. அந்த மீனா கண்ணே அருவாளை தூக்கிட்டு வந்தாரு அவரை கூட்டிட்டு போயிடலான்னு. நான் விட மாட்டேன்னுட்டேனே. உடனே கோவத்துல என்னைய வெட்ட வந்தாரு. நான் என் புருஷனை கூட்டிட்டு போய் போலீஸ்ல அவர் பேர்ல கம்ப்ளைண்ட் எழுதி கொடுத்துட்டேன். போலீஸ் வந்து அவரை இழுத்துட்டு போயிட்டு அந்த கோவத்தை கொண்டு போய் என் மோக மேல காமிச்சு என் மோவல அடிச்சு துரத்தி இருக்கான் அவன். எதுக்கு சொல்றியே, இவ்வளவு விஷயம் நடந்திருக்கா? நான் அங்கதானே இருந்தேன், எனக்கு இது தெரியாம போச்சே. என்னது, இங்க இருந்தியா? இல்லக்கா, நான் இங்கதானே இருந்தேன், என்கிட்ட சொல்லிருக்கலாம்னு சொன்னேன். நானே டென்ஷன்ல இருந்தேன் செல்லம்மா, என்னால அதனால போன் போட முடியல. சரிக்கா, அப்புறம் என்னாச்சு? என் பிள்ளை இங்க வந்து நின்னுட்டு அழுவுற அழுவ அந்த அழுவ அழுவுறா, மனசே கேட்கல செல்லம்மா. அவ கூட போய் வாழவே மாட்டேன்னு சொல்லிட்டா. அது மட்டும் இல்ல, இனி அங்க போய் வாழ்ந்தாலும் அவ என்ன தெரியுமா பண்ணுவாவ? என் புருஷனை மீனா கூட வாழ வச்சாதான் என் மவளை கூட்டிட்டு போய் வாழ வைப்பேன் பாவ. அவையில பத்தி தான் உனக்கு தெரியல செல்லம்மா. என் பிள்ளை வாழ்க்கை காரணமாச்சு என் புருஷனை அவ கழுத்துல தாலி கட்ட வச்சாவல. சரியான ஆட்கள்.
அதனால இதுக்கு மேல என் பிள்ளைங்க அங்க வாழ வேண்டாம் நானே முடிவு பண்ணிட்டேன். என்னக்கா இப்படி சொல்றியா? இப்ப பிரியங்கா வாழ்க்கை டைவர்ஸ் பண்ணிட்டு வேற ஒரு பையனை பார்த்து என் பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறேன். அப்ப தெரியும் நான் யாருன்னு அவியலுக்கு. அதுக்குதான் அந்த சரோஜாவையோ இல்ல நெட்ட மாதிரியோ வீட்டை விட்டு துரத்துன்னு சொல்லிட்டு இருக்கேன். என் அண்ணன் மானுவலுக்கோ எப்படியாவது டைவர்ஸ் வாங்கி கொடுத்து என் பிள்ளை அங்க கட்டி கொடுத்துடலான்னு பாக்கேன். அந்த சரோஜா பிள்ளைய பெத்துட்டா, இப்போ அந்த நெட்டச்சி மாசமாயிட்டா. அதான் எனக்கு என்ன பண்றதுனே புரியல செல்லம்மா. எப்படியாவது அந்த குழந்தையாவது விரட்டி விடு. என் மகளை மாணிக்கத்துக்கு கட்டி கொடுத்துடலாம். எக்கா, நான் ஒத்தையில இருந்து அவளை எதுவும் பண்ண முடியாதுக்கா. மாசமா வேற இருக்க பத்தியல. நீங்களும் வந்தா கொஞ்சம் சீக்கிரமா துரத்திடலாம். வரியலக்கா? வாரே வாரே, சீக்கிரம் வாரே. எவ்வளவு ஒருத்திய துரத்திட்டு என் பிள்ளை அங்க கட்டி கொடுத்தே தீரணும். ராசாத்தி அக்கா, உங்க மகளை இங்க கட்டி கொடுக்கறதுக்கு பதிலா வேற ஏதாவது மாப்பிள்ளை பார்க்க கூடாதா? எனக்கே நிறைய நல்ல பையனும் தெரியும்க்கா. நல்ல இடமா இன்னும் பெட்டரா பாப்போம். இந்த வீட்டுல அப்படி என்ன வசதி இருக்கு? ஒண்ணும் இல்ல. ஒரு போர் கூட போட்டு கொடுக்க மாட்டேங்க. மிக்ஸி கிரைண்டரும் போடக்கூடாதா? இந்த காலத்துல யார் இப்படி இருக்கா நீங்களே சொல்லுங்க. மைனியனோ அந்த காலத்து நினைப்புலயே இருக்காவ. உலகம் எவ்வளவு மாறிடுச்சு, அவைய மாறவே இல்லக்கா. அதனால பிரியங்காவை இங்க கட்டி கொடுக்காண்டா, ஒரே வேலையா போட்டு கொன்றுவாவ. நம்ம வேற இடத்துல மாப்பிள்ளை பாப்போம்க்கா. அப்படி சொல்றியோ? ஆமாக்கா, இந்த வீட்டுல வேண்டாம். அவ்வளவு துரத்திட்டு எதுக்கு நம்ம பிள்ளைங்க வாழ வைக்கணும்? செட் ஆகாதுக்கா. நான் சொல்றதை தயவு செஞ்சு கேளுங்க. பிரியங்காவுக்கு நம்ம வேற இடம் பாப்போம். கோடீஸ்வர மாப்பிள்ளையா நான் உங்களுக்கு பிடிச்சு தரேன்க்கா. ஆனா நீங்க கொஞ்சம் என்னை கவனிச்சுக்கிட்டா மட்டும் போதும். சரி சொல்லுமா, சீக்கிரம் பாரு. டைவர்ஸ் வாங்கின உடனே என் மவளுக்கு சீக்கிரம் கல்யாணம் தான். சரிக்கா, முதல்ல வாங்குங்க, அப்புறம் மாப்பிள்ளைய பாத்துருவோம். சரியாக்கா, வைக்கட்டுமா? வச்சிரியக்கா. ஏ அம்மா, எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த பொம்பளை நீ விடாது போல இருக்கே. வேதாள முருகை மரத்துல தொங்குற மாதிரி என் முதுகு பிடிச்சு தொங்கிட்டே தெரியுது. என் குடுமி அது கையில இருக்குல்ல, அதான் ரொம்ப பிடிச்சி ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுது. அதனாலதான் இவ்வளவு கெட்டது அந்த பொம்பளைக்கு நடக்குது. என் பிள்ளை வீட்டுல வந்து உட்கார்ந்துட்டானே என்ன மாதிரி பார்த்து பார்த்து சிரிச்சது என்னைய. இப்போ அது மாதிரி வீட்டுல வந்து உட்கார்ந்துருக்கு. அதை பார்த்து எல்லாரும் சிரிப்பாங்கல்ல நீ. அப்பதான் என் கஷ்டம் என்னன்னு அதுக்கு புரியும். நம்ம இங்க வந்து உட்கார்ந்து இருந்ததுனால அனுஷ்கா பிள்ளை வாழ்க்கைய பத்தி யோசிக்கவே இல்லை. பாவம் அனுஷ்கா பிள்ளை என்ன பண்ணிட்டு இருக்காளோ தெரியலையே. மாப்பிள்ளை வீட்டுக்கும் போக முடியல அவளால, என் கூடயும் இருக்க முடியல. பாவம் பிள்ளை ஒத்தையில கிடந்து அழுதுகிட்டே இருந்திருப்பா. இதுக்கு மேலையும் பிள்ளை கஷ்டப்பட்டுட்டு இருக்க விடக்கூடாது. சம்மந்திகிட்ட போய் எப்படியாவது பேசி பிள்ளை அங்க நல்லபடியா வாழ வைக்கணும். என்னாலதான் அவிய குவாச்சிட்டு அனுப்பி விட்டுட்டாவே. அவிய கையில கால்ல விழுந்தாது என் பிள்ளை அங்க நல்லபடியா வாழ வைக்கணும். சீக்கிரமா அவிய வீட்டுக்கு போறேன். கால்ல விழுந்து மன்னிப்பு கேட்டாது என் பிள்ளை கூட வாழ வைக்கணும்.